வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்னைக்கு நம்முடைய சேனலில் Asus உடைய ஒரு கேமிங் லேப்டாப் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது நம்ம கிட்ட பொருள் வந்துடுச்சு, பேக்கிங் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. பபிள் ரேப் போட்டு அழகாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது கூட என்னென்ன வருதுங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. லேப்டாப்பை சுற்றி காமிக்க போகிறேன். தென் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஸ்பெஷலாக கேமர்ஸ்க்கான பிரத்யேகமான லேப்டாப். அதாவது ஆயுதங்களுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, ஏகே ஃபோர்ட்டி செவன். அதே மாதிரி இது கேமர்ஸ்க்காக எப்படி வந்து பேர் சொல்ல சொல்லி அழைக்கப்படுதுன்னா ASUS TUF Gaming F sixteen ரக லேப்டாப் அப்படி சொல்லிக்கலாம். இந்த லேப்டாப்பை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம் நண்பா. இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ் எல்லாம் நம்ம பிரிச்சதுக்கு அப்புறமா இதை வெளியே எடுத்துடலாம். என்னென்ன இருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்க. இன்னொரு விஷயம், ஆஃபர் கோட், கூப்பன் கோட், அப்புறம் சிறந்த ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி, அப்புறம் வேலை வாய்ப்பு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னா டிடிஜியோட எல்லா Telegram குரூப், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை நம்ம பிரித்தோம்னா இங்கே பாருங்க, டாப்ல வந்து பேப்பர் ஒர்க்ஸ் தந்துருக்காங்க. இந்த பேப்பர் ஒர்க்ஸை தவிர சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு பவர் கேபிள் இருக்கு. தென் லேப்டாப், தென் ஏற்றமும் கீழே, அதாவது பாட்டம் பகுதியில் வந்து உங்களுக்கு பவர் அடாப்டர் வச்சிருக்காங்க பாதுகாப்பாக. அன்பாக்சிங்கை பொறுத்த மட்டும் அன்பாக்சிங்கில் உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். இனி லேப்டாப்பை காமிக்கிறேன். லேப்டாப் எந்த மாதிரி இருக்குங்கிறத பாருங்கள் நண்பா. லேப்டாப் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டை பாருங்கள். அதாவது டஃப் கேமிங் லேப்டாப்னால அதோட பேட்ஜிங் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. தென் இதோட ஃப்ரண்ட் வியூவில் வந்துட்டிங்கன்னா அசூஸோட லோகோ டிஸ்பிளேக்கு கீழே வந்து கரெக்டாக பிளேசிங் பண்ணியிருக்கிறாங்க. தென் கீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கேமர்ஸ்க்கான லேப்டாப் எப்படி வந்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரி லைட் எஃபெக்டோட அழகாக பண்ணியிருக்காங்க. நைட் டைம் எப்படி இருக்குங்கிறத டெக்னிக்கலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அந்த கீஸ் எல்லாம் வந்து பார்க்குறது கேமர்ஸ்க்கான லேப்டாப் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் வந்து வேஸ்ட் கீஸ் வந்து இருக்குது. தென் பவர் பட்டனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது எஃபிஎஸ் அந்த கீக்கு உகந்த மாதிரி அந்த வடிவம் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பவர் கீஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் புரியும். பார்க்குறதுக்கு ப்ரீமியமான கீஸ் எப்படி அழகாக அலைன் பண்ண முடியுமோ அழகாக அலைன் பண்ணியிருக்காங்க. அதாவது வேஸ்ட் கீஸ்னால் உங்களுக்கு, அதாவது கேமர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பனை ஹேண்டில் பண்ணுற ஒரு ஆட்கள் அந்த கமாண்ட் மாதிரி இருப்பாங்க. அதாவது அதுக்காக அந்த பிரத்யேகமான கீ வேஸ்ட் கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது move forward, move left, move backward, move right, இந்த மாதிரி அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக தனியாக ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. அது லைட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நைட்டு பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கிளியராக வந்து புரியும். நண்பா, இதுக்கப்புறமா இந்த லேப்டாப்போடைய ரைட் சைடு பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ரெண்டு யூஎஸ்பி போர்ட் தந்திருக்காங்க. எல்லாமே U S B version three point two தான், ஜென் ஒன்று. மேக்ஸிமம் இங்கே பாருங்கள், ஸ்பீடை பாருங்கள், டென் ஜிபிபிஎஸ்ல இதில் கொடுத்துருக்காங்க. தென் இந்த லெஃப்ட் சைடு வந்துட்டிங்கன்னா, லெஃப்ட் சைடில் இங்கே பாருங்கள், உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன். பக்கத்தில் வச்சு தான் காமிக்கிறேன். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜென் டூ போர்ட் தந்திருக்காங்க, டைப் சி போர்ட். அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு லேப்டாப் சார்ஜ் பண்ணுறதுக்காக, அதாவது பிடி இருக்குது, பவர் டெலிவரி இருக்குது. அப்புறம் டேட்டா சிங்க் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்காக, அதாவது பவர் டெலிவரி ப்ளஸ் ஃபாஸ்ட்டாக டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்காக அந்த type C U S B three point டூவில் டைப் சி போர்ட் தந்திருக்காங்க. அப்புறம் இன்னொரு யூஎஸ்பி போர்ட் இருக்குது, அது உங்களுக்கு டென் ஜிபிபிஎஸ்ல இருக்குது ஃபாஸ்ட்டு. அப்புறம் ஒரு ஆடியோ அண்ட் மைக் கனெக்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, அப்புறம் மேனுவலாக நீங்கள் லேண்ட் போர்ட் ஒயர் மூலியமாக இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட் தந்திருக்காங்க, அவ்வளோதான். தென் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது கேமிங் லேப்டாப்னால பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படும். ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிஸியாக இருக்கும். அது அதுக்கு வந்து கூல் பண்ணுறதுக்காக, அதை குளிர் ஊட்டுறதுக்காக, கூலாக இருக்கிறதுக்காக இந்த பார்ட் உங்களுக்கு புரியலைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரேம்ல இருந்து ரேண்டமாக டேட்டா வந்துட்டே இருக்கும், அதை வந்து ப்ராசஸருக்கு செலுத்திக்கிட்டே இருக்கும். ப்ராசஸர் எப்போவுமே பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஜம்ப் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ ஹீட்னால இதில் இஷ்யூ வர வந்து வரக்கூடாது. ஸோ அதுக்காக கூலிங் சிஸ்டம் எல்லாமே பேக் சைடில் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. நண்பா, இனி டெக்கு விளையாடி போயிடலாம். அதனால ஆரம்பம் கொஞ்சம் ஸ்மூத்தாக போவோம். டெக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டிசைன் அண்ட் பில்டை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது மிலிட்ரி கிரேட் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அதை அதை பற்றி ரொம்ப ஆழமாக தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். மிலிட்ரி கிரேடில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. மேட் ஃபினிஷிங், அது நீங்கள் பேக் சைடு சைடெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். தென் இந்த ஹிஞ்சு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபோல்ட் பண்ணுறதுக்கும் சரி தான், அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது ஹிஞ்சு ஹெவியாக, அதாவது எப்படி வேணால் ரஃபாக பயன்படுத்திக்கலாம், அந்த மாதிரி ஹிஞ்சு வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. தென் டிஸ்பிளே பொறுத்த மட்டும் உங்களுக்கு பதினாறு இன்ச்சு பதினாறு இன்ச்சு ஸ்க்ரீன் தந்திருக்காங்க. ஃபுல் ஹெச்டி தான், டீசெண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் புரியும். பக்காவான டிஸ்பிளே. தென் பெர்ஃபார்மன்ஸ்க்கு ப்ராசஸர் இன்டெல்லோடைய ப்ராசஸர் பயன்படுத்தியிருக்காங்க, கோர் ஐ செவன். அதாவது என்கிட்ட வந்து இருக்கிறது ஐ செவன். அப்புறம் ஜிபியூ பார்த்தீங்கன்னா என்விடியாவுடைய கிராஃபிக்ஸ் கார்டு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. Five zero seven zero graphics card பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது தாறுமாறான கேமர்ஸ்க்கான ஒரு லேப்டாப்னு சொல்லிக்கலாம். அது கூட இதில் முக் சுவிட்ச் இருக்குது. அப்புறம் என்விடியாவுடைய கிராஃபிக்ஸ் கார்டுனால அவங்க கொஞ்சம் டூனிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தருவாங்க. ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சாஃப்ட்வேர் விஷயங்கள் அது இன்புல்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இன்புல்ட்டாக மீன்ஸ் அந்த லேப்டாப் வாங்கக்கூடிய டைம்லேயே வரும், நீங்கள் டூன் பண்ணுறதுக்காக. இதுக்கப்புறமா இந்த லேப்டாப் பெருசாக ஹீட் ஆகாது, ஏன்னா ரெண்டு ஃபேன் இருந்துருக்காங்க, நாலு எக்ஸாஸ்ட் இருக்குது, அப்புறம் டர்போ மோட் இருக்குது. பெருசாக ஹீட் வந்து வெளியே வராது, சவுண்டும் பெரிய அளவுக்கு வராது. எப்படியெல்லாம் பக்காவாக பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க. கீபோர்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், நைட் வியூவில் இந்த மாதிரி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஆர்ஜிபி கலர் வச்சு அட்டகாசப்படுத்தியிருக்காங்க. தென் அந்த வேஸ்ட் கீஸ் தனியாக வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். ஸ்மூத்தாக இருக்குது, பக்காவாக இருக்குது. தென் போர்ட்ஸை பொறுத்த மட்டும் அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன போர்ட் இருக்குது எல்லாமே சொல்லியிருந்தேன். WiFi six, Bluetooth version five point three, அதாவது எல்லாமே அட்வான்ஸாக தான் தந்திருக்காங்க. அப்புறமா பேட்ரி பக்கா பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஒன்று சார்ஜ் பண்ணால் பேக்கப் கொடுக்குது.
அப்புறம் பிடி சப்போர்ட் வந்து இருக்குது. அதுக்காக தரமான ஒரு அடாப்டர் தந்திருக்காங்க. ஆடியோ பொறுத்த மட்டும் டோல்பி அட்மாஸ் இருக்குது. ஸ்பேஷியல் ஆடியோ செட்டப் வந்து இதில் இருக்குது. அதாவது ஹெட்ஃபோன் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நல்ல விஷயங்கள் இதில் பண்ணியிருக்காங்க. டிடிஆர் ஃபைவ் ரேம் தான். தென் இது இதில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. அதாவது இதில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். எஸ்எஸ்டி அப்கிரேட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரேம் வந்து அறுபத்தி நாலு ஜிபி வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ எல்லாம் வந்து கீழே பாட்டமில் ஈஸியாக நம்ம நார்மலாக ஒரு டெக்னீஷியன் உதவி இல்லாமல் நம்மளே வந்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஹைலைட்டான விஷயம் நண்பா. இதுக்கப்புறமா இந்த லேப்டாப்பை பொறுத்த மட்டும் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குது. சால்யூடான பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குது. அதாவது தாறுமாறான கேமர்ஸ்க்கு உகந்த ஒரு லேப்டாப் சொல்லிக்கலாம். டிஸ்பிளே ரிஃப்ரெஷ் ரேட்டு கண்ணு பெருசாக உறுத்தல, அந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. ரேம் ஸ்டோரேஜ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நெகட்டிவாக ஃபீல் பண்ணுற விஷயம் வந்து லேப்டாப்புக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. டிஸ்பிளேயோட பிரைட் பிரைட்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்னு எனக்கு தோணுது. அப்புறம் லேப்டாப் வந்து கேமிங் லேப்டாப்னால இது கொஞ்சம் பல்கியாக இருக்குது. அப்புறம் கேமிங் விளையாடும்போது பேட்ரி வந்து ஓவராக ஓவர் மீன்ஸ் அதுக்கேற்ற பெர்ஃபார்மன்ஸ் வந்து ப்ராசஸர் எடுத்துக்குது. எல்லாமே ப்ராப்பராக வேலை செய்கிறனால கொஞ்சம் தாறுமாறாக வேலை செய்யும்போது பேட்ரி வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகுது. மற்றபடி கேமிங் தவிர மற்ற பர்பஸ்க்கு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பேட்டரி பேக்கப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். மற்றபடி எல்லாமே ஒரு டீசெண்டான ஒரு கேமர்ஸ்க்கான ஒரு லேப்டாப் தான். டிடிஜி வந்து இதுக்கு டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒருத்தா தான் இருக்குது. எந்த அதாவது நெகட்டிவாக சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம். இருந்தது இருந்தது படி சரியா. லேப்டாப் பக்கா தான், நல்லாயிருக்கு. இது தேவைப்பட்டால் உங்களுக்கு பைலிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு ஆஃபர் கோட் கூப்பன் கோட் வேணும்னா டிடிஜி ஆஃபருங்கிற உங்களுக்கு டெ டெலிகிராம் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. அப்புறம் வேலை தேடுறவங்க கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்குறதுக்கு எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வருங்கிறது தெரியாமல் இருப்பீங்க. அதுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அதுக்கான டெலிகிராம் குரூப்பு எல்லாமே கீழே கொடுத்துருக்குறோம். எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் வேலை வாங்கியிருக்கிறாங்க, ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க, டெக்கை சார்ந்து நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். பாக்கி சப்போர்ட்டிங். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில்.